Karala Kattai ஆனந்த் சொல்லுவாங்க. என் பேர் ஆனந்த். மெயினாக வந்து இங்கே ஒரு 9 வருஷமாக நான் அந்த கரலை வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம இந்தியா முழுக்க கொடுத்துருக்கல, உலகம் முழுக்க கொடுத்துட்ருக்கோம். இந்த கரலை சம்மந்தமாக இதில் ஒர்க் அவுட் பண்ணுற அத்தனை பேருக்குமே என்ன தெரியும். ஏன்னா எப்படியா இருந்தாலும் வந்து அவங்க கரலை பெஸ்ட்டாக வேணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் ஒரு லிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா என்னை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா நான் பண்ணுற இந்த கரலை வந்து என்னென்னாக்கா பழைய பாரம்பரியமான வுட்டில் பண்ணிகிட்ருக்கேன். பாரம்பரியமான வுட்டுனா இப்போது மற்ற கரலை வந்து கிடைக்கிற மாதிரி வந்து என்னோடதுக்கு போகாது. காரணம் என்னென்னா நான் புது மரம் வந்து எடுத்து அதிகமாக பண்ண மாட்டேன். இன்கேஸ் வந்து ஒரு சிலவங்க வந்து கேட்குறவங்களுக்காக தான் அது கூட நான் செஞ்சு கொடுக்குறேன். என்னுடைய கான்செப்ட் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி வந்து இதெல்லாம் ஒரு 150-200 வருஷம் பாரம்பரியமான ஒரு மரம். இதெல்லாம் பழைய காலத்து மரம், அதாவது வந்து ஒரு அதாவது சொல்ல 2 ஜென்ரேஷன் பார்த்த மரம். அந்த மாதிரி மரத்தை நாங்கள் கலெக்ட் பண்ணி தான் இந்த கரலையை நான் உருவாக்குறேன். இது இன்னும் இது வந்து என்னன்னாக்கா இதில் மெயின்டெனன்ஸ் கிடையாது. காரணம் என்னன்னாக்கா இது வந்து உள்ளே வந்து இந்த மரத்தில் வந்து ஈரம் இருக்காது. ஏன்னா மரம் வந்து நம்ம இப்போ ஒரு சில ஆள் ஆயில் போட்டு மெயின்டைன் பண்ணணும் அந்த மாதிரினாக்கா அது காரணம் என்ன ஒரே விஷயம்னா அந்த மரத்தில் வந்து உள்ளீரம் இருக்கும். அதனால் வந்து அது வந்து கிராக் சம்மந்தமான ப்ராப்ளம் கொடுக்கும். அதனால் வந்து அதை ஆயில் போட்டு மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நான் பண்ணுறது என்னன்னாக்கா 2 ஜென்ரேஷன் பார்த்து இதில் வந்து ஈரமும் இருக்காது மரம். அதே மாதிரி என்னன்னாக்கா அப்போது பயன்படுத்தின மரம் இந்த ஒரு குறிப்பிட்ட வகையான மரம் வந்து பார்த்திங்கனாக்கா பயன்படுத்துனாங்கனாக்கா அது வீட்டுக்கு வந்து ஏன்னாக்கா லைஃப் வரணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த மரத்தை வந்து நம்ம இன்றைக்கி நம்ம அதை எடுத்து செய்ய பார்த்து அதோட தரம் வந்து பார்த்திங்கன்னா மாறாது, அதோடைய டென்சிட்டி மாறாது எந்த ஒரு விஷயம். ஏன்னா இப்போ மேல் லேயர் மட்டும்தான் ஏதாவது வந்து பார்த்தோன்னா டேமேஜாக இருக்கும். நாங்கள் அது ரன் பண்ண பார்த்து அந்த மேல் லேயர் எல்லாமே அவுட் ஆகிடும். அப்போ உள்ளே இருக்கிறது இந்த மாதிரி இருக்கும். ஒரு ஒரு மரமும் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஒரு வகை ஒரு ஒரு கலரில் காமிக்கும். சரிங்களா? இப்போ என் கையில் இருக்கிறது வந்து ஒரு கை கரலை சம்மந்தமாக இதுக்கு இந்த வடிவம் நான் கொடுத்துருக்கேன். கரலை வந்து பார்த்திங்கனாக்கா வடிவம் வந்து நிறைய வச்சுருக்கோம். இதில் வந்து இது வந்து பார்த்திங்கனாக்கா ரெட்டைப்புடி கரலைன்றாங்க இல்லைங்களா, ரெட்டைப்புடி கரலை. இப்போ இது ஒரு வெரைட்டிஸ், இது ஒரு சுத்துமுறை பண்ணுறாங்க. அப்போ ரெட்டைப்புடி கரலை வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து ரெட்டைப்புடி கரலை. ஓகேங்களா? இதில் வந்து நிறைய வந்து பார்த்தோன்னாக்கா சுத்துமுறை இருக்குது. இப்போ இந்த சுத்துமுறை இந்த கரலையில் மட்டும் இல்லாமல் நான் இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு அடுத்த கட்டம் நம்ம பண்ண பார்த்து இப்போ சம்தோலா வந்தது. அப்போ சம்தோலாவில் வந்து ஒரு ஒர்க் அவுட் மட்டும்தான் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த சம்தோலா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பண்ணிட்டு இப்போ சம்தோலாலே வந்து நாங்கள் வேறு மாதிரி ஒன்று பண்ணியிருக்கேன். இப்போ சம்தோலாவில் இப்போ இது வந்து சம்தோலா மாதிரியே பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து பைஸ் கரலை. இந்த கரலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பைஸ் work out, gym work out பண்ணுற மாதிரி இது பயன்படுத்தலாம்.
காரணம் என்னன்னாக்கா சம்தோலா வந்து அதில் இந்த பக்கம் வந்து ஒரே ஒரு ஹேண்டில் மட்டும்தான் கொடுத்துருப்போம். அது நிறைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெரைட்டிஸ், அதாவது நிறைய சுத்து முறை பயன்படுத்த முடியாது. ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3-4 எக்ஸசைஸுக்கு இது பயன்படுது. பேக் பைஸு, ட்ரைஸு, ஃப்ரண்ட் பைஸு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கரலை வந்து சம்தோலா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதை உருவாக்கியிருக்கேன். இந்த கரலையோட வெயிட்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7 kg வரும். இது வந்து பாலை மரம். ஏன்னா இந்த ஒரு சில மரத்தில் மட்டும்தான் ஒரு சில வெரைட்டிஸ் எடுத்தாக்கா அந்த வெயிட் வந்து கொடுக்கும். இப்போ நம்ம பைஸ் போடுறோம்னாக்கா பைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு வெயிட் இருக்கணும். அப்போ அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த மரத்தை நாங்கள் எடுத்து அந்த மரத்துக்கான இது. இதில் ஒரு விஷயம் என்னன்னாக்கா இந்த மரம் வந்து பாலை இதை வந்து அறுக்கவே முடியாதுன்னுவாங்க, பாலை மரம்னுவாங்க. கல் மாதிரி இருக்கும் இது, அறுக்க முடியாத ஒரு மரம். அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எல்லாம் இம்போர்ட்டட் பிட்டல் யூஸ் பண்ணுறதை வச்சு தான் நம்ம எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இதை உருவாக்கணும்னா குறைஞ்ச ஒரு 6 நாள் இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செய்ய வேண்டிய வேலை வரும். அந்த மாதிரி நம்ம இதை ஸ்லோவாக செஞ்சால் தான் இந்த மாதிரி வந்து வடிவம் வரும். அது மாதிரி வந்து இந்த கரலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஷயம் நிறைய இருக்குது. அதுலேயே வந்து இது வந்து குஸ்தி கரலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை எடுத்தோம். ஒரு குஸ்தி கரலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 36 இன்ச்சு மெஷர்மெண்ட் கொடுக்குறோம்னாக்கா அதே அளவுக்கு தான் இதை வச்சுருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வெயிட் அதிகமாக வேணுன்றத இப்போ ஃபஸ்ட்டு வேறு நிறைய குஸ்தி கரலை மாடல் இருக்குது நம்மகிட்ட. இப்போ அதுலேயே வந்து இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஞ்சநேயர் கதை பண்ணுறோம் இல்லைங்களா, அதே ஒர்க் அவுட் முறையில் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மாடல் பண்ணி இது நல்ல வரவேற்பில் இருக்குது. ஓகேங்களா. இது ரெண்டு கை நல்லா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிடிச்சி ரெண்டு கையில் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் முறை அருமையாக இருக்கும். ஸோ இதுலேயே வந்து இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வை மரம்னுவாங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவானது. இது ஒரிஜினல். இது இந்த மரத்தோட வந்து நேச்சுரல் கலரே இதுதான். அதாவது தெரியுதுங்களா உங்களுக்கு? நேச்சுரல் கலரே இதுதான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வை மரம்னா இப்படி தான் இருக்கும். இதனுடைய கிரைன்ஸ் எல்லாமே இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எல்லோ சாண்டல், அதாவது எப்படின்னா ஒரு வாசனை உள்ள ஒரு மரம். இதை ஸ்மெல் பண்ணாக்கா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ சந்தன மரத்தை ஸ்மெல் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த மரத்தை நம்ம என்ன தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சிட்டோம். ஆனால் மோந்து பார்த்தாலும் அந்த இது ஸ்மெல் வந்துட்டு தான் இருக்கும். இது பேர் வை மரம். ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அதுவும் அதிகமாக வந்து நம்ம எவ்வளோ ப்ரொடக்ஷன் வச்சுருந்தாலும் இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ரோஸ் வுட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட மரம் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ். இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் சொல்றேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தது. இன்னும் வந்து எத்தனை தலைமுறையாக இருந்தாலும் இதுக்கு லைஃப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 100% கேரண்டி. எந்த ஒரு மரமாக இருந்தாலும் என்கிட்ட இருக்கிறது 100% கேரண்டியாக இருக்கும். 2 தலைமுறை இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஜென்ரேஷன் பார்த்தது. ஓகேங்களா. 2 ஜென்ரேஷன் பார்த்து இன்னும் நம்ம இதை ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சு இதை பயன்படுத்துகிற முறையில் இது எந்த அடுத்தடுத்து தலைமுறைக்கு வந்து பேர் சொல்லும். அதுதான் நம்ம கான்செப்ட். என்னன்னாக்கா இப்போ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாத்தா வச்சுருந்தாரு, அவருக்கு அடுத்தபடியாக அவங்க அப்பா வச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அவங்க பேர பிள்ளைக்கு நம்ம என்ன ஒரு பொக்கிஷம் மாதிரி இது வீட்டில் இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் இந்த கரலையை நான் உருவாக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்மக்கிட்ட கரலை வாங்கி வைக்கிறாங்கன்னா வச்சுருக்காங்க, ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா அது அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது அதில் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் மாதிரி வந்து இந்த கரலை வந்து இருக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த பழைய மரத்தை எடுத்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வெளிநாடுல இருக்க நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
யாரும் கரலை வந்து என்ன வெயிட்டில் கேட்டாலும் என்ன வெரைட்டிஸ் கேட்டாலும், இப்போ கரலையில் வந்து ஒரு 6-7 வகை இருக்குது. இப்போது படிக்கரலை கேட்பாங்க, புடிக்கரலை, கைக்கரலை, குஸ்தி கரலை, தொப்பக்கரலை, கதை, அந்த மாதிரி ஆஞ்சநேயர் கதை, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சம்தோலா. இப்போ அதிலே வந்து புதுசாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் சொன்னா இல்லைங்களா, இந்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பைஸ் பண்ணுறதுக்காக இந்த கரலையை உருவாக்கியிருக்கேன் ஜிம் ஒர்க் அவுட் முறையில். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு முறையில் என்ன பண்ணேன்னாக்கா, சரி பைஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உருவாக்கியிருக்கேன். உடனில் தம்பிள்ஸ் வந்து இது வந்து 6 கிலோ. இது மெயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இது வந்து அதுலேயே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 kg வரும். இப்போது லேடிஸ்க்கும் பயன்படுத்திக்கலாம். லேடிஸ்க்கு வந்து லைட் வெயிட்டாக தான் கொடுக்கேன். அவங்க வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி 2 கிலோ வேணாலும் சரி, இல்லை 1 கிலோ வேணாலும் என்ன சைஸ் என்கிட்ட எதிர்பார்த்தாலும் கரலையில் வெயிட்டு அந்த கரலை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உருவாக்கலாம். அதே மாதிரி வந்து இப்போ ஜென்ஸு இப்போ ஒர்க் அவுட் பண்ணுறாங்கன்னா இப்போ கரலை உட்டில் பண்ணால் வெயிட் இருக்குமா அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லவே வேணாம். வெயிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்பல்சரி இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 கிலோ 8 கிலோலாம் எடுத்திருக்கேன். ஏன்னா மரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி இருக்குது நம்மகிட்ட, நல்ல வெயிட்டான மரம். அப்போ இது வந்து
வுட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வுட்டு வந்து ஒரு ஒரு கலர் இருக்குன்னா, இப்போ இந்த வுட்டில் வந்து நம்ம வந்து பெயிண்ட் பண்ணுவோமா இல்லை நேச்சுரல்?
ஆமாம் நேச்சுரலு, இதில் எதுவுமே பாலிஷ் கிடையாது. இந்த எந்த ஒரு உட்டாக இருந்தாலும் இப்போ ஒரு மரத்துக்கு ஒரு ஒரு கலர் இருக்குது. இப்போ அதுலேயே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெட் கோங்குன்னுவாங்க.
அதான் சொல்கிறேன்,
இது வந்து களிமருது, இது வந்து களிமருது.
அதான்
அதாவது இந்த மரத்தை அந்தந்த மரத்தில் அது ஒரு கிரெயின்ஸ் அந்த அடையாளம் தெரியும். இதில் எதுவுமே வந்து நம்ம பாலிஷோ மேக்கப்போ எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது. நேச்சுரல் வுட்டு, அது அந்த வுட்டில் என்ன கலர் இருக்கோ அது மேக்ஸிமம் அது கலர் தான்.
நேச்சுரல் வுட் அவ்வளோதான். ஆமாம், அதே கலர் தான். நாங்கள் வந்து எந்த ஒரு இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலை வேம்புன்னுவாங்க. இது வந்து ஒரு பேர் கரலை. அதாவது வந்து ஜோடியாக கேட்குறவங்களுக்கு ஒரே மரத்தை எடுத்து ஒரே மாதிரி வந்து பார்த்தோன்னா பண்ணுவோம். இதில் எதுவுமே எல்லாமே ஃபுல்லாகவே காம்பஸ் வச்சு நேச்சுரலாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தோன்னா இப்போ ஜோடி கரலைனாக்கா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான முறையில் இருக்கணும். ரெண்டுமே வந்து ஒரே ஈவனாக இருக்கும், ஒரே மரமாக இருக்கணும். ஒரு மரத்தை எடுத்து கட் பண்ணி செஞ்சால் மட்டும்தான் இது ரெண்டுமே வெயிட் போட்டாக்கா கரெக்டாக எக்ஸாக்டாக இருக்கும், ஈக்குவலாக இருக்கும்.
ஈக்குவல் வெயிட்
இப்போ இது ஒரு இப்போ ஒரே மாதிரி பண்ணணும்னு வேற ஒரு மரத்தில் ஒன்று வேற ஒரு மரத்தில் ஒன்று பண்ணாக்கா கரலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா டென்சிட்டி மாறும், சைஸ் மாறும், வெயிட்டும் மாறும், எல்லாமே மாறிடும்.
வெயிட்டு போகிற
ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஒரே மாதிரி.
பேர் கரலை நம்ம பார்த்து ஒரு மரத்தில் எடுத்து கட் பண்ணி கரெக்டாக காம்பஸ் வச்சு பண்ணால் தான் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பேர் வந்து சைஸ் கிடைக்கும். என்கிட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வெயிட்லையுமே கிடைக்கும். எதுவும் இல்லை. அதாவது எப்படின்னாக்கா 1 kg கேட்டாலும் கிட்ட சரி, இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 kg கேட்டாலும் சரி, பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே நம்மக்கிட்ட அவைலபிள்.
ப்ரைஸ் என்ன நம்ம மேக்ஸிமம் ப்ரைஸ்?
மேக்ஸிமம் நம்ம வந்து இதில் ஒரு நிமிஷம், இப்போ இந்த தம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அக்னிபலா, இது வந்து அக்னிபலா. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 kg தான் வரும். ஏன்னா வந்து அக்னிப்பழம் வந்து மரம் வந்து உருவத்தில் பெருசாக இருக்கும், வெயிட் கம்மியாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ண பார்த்து வந்து சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இது பார்க்க சின்னதாக தெரியும், ஆனால் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இருக்காது. இவ்வளோ பெருசாக இருக்குது, ஆனால் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்மியாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கரலையோட வந்து முறை. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பைஸ் கரலை. இப்போ வந்து என்னன்னாக்கா இந்த ஜிம்மு கரலை மட்டும் பயன்படுத்துகிறவங்க வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜிம்முக்கு இப்போ பைஸுக்கு இல்லை பேக் பைஸ் அந்த மாதிரி பண்ணுறதுக்காக, சரி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கரலையோடு இருந்தால் கரலை மாதிரி உட்டில் பண்ணாக்கா அவங்களுக்கு அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ இதெல்லாம் உட்டில் கொண்டு வந்திருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லு உட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைஸ் கரலை கிடைக்கும், தம்பிள்ஸ் கரலையும் கிடைக்கும். ஓகேங்களா? இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக உருவாக்கி இப்போ நல்ல வந்து வரவேற்பு. இதை பார்த்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. காரணம் வந்து உடனில் இந்த மாதிரி கரலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரேர் தானே அப்படின்ட்டு. இன்னொன்று இது செய்கிறது வந்து பார்க்க வந்து ஈஸியாக தெரியும், இப்போ நம்ம வீடியோவில் காட்டுறது ஈஸியாக தெரியும். ஆனால் இதை நாங்கள் வந்து செய்ய பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய டிஃபிகல்ட் இருக்குது. ஏன்னா இப்போ இதுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஹோல்ட் பண்ணி கொண்டு போகிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே காம்போஸ் வச்சு ஸ்லோவாக தான் பண்ண முடியும். கொஞ்சம் வேகமாக போனாலும் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிஷினில் ரன்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உடையிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதுலேயும் சரி, அந்த பைக் கரலையும் சரி, அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ரிஸ்க் இருக்குது இதில். ஸோ இது நாங்கள் ஒரு கரலையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் 6 நாள் வந்து இதை மிஷினில் வந்து மாற்றி மாற்றி இதை வந்து ரெடி பண்ணிகிட்டே இருப்போம்.
செய்யறதுக்கு மேக்ஸிமம் எத்தனை நாள் ஆகும்?
காரணம் என்னன்னாக்கா இப்போ இது வந்து பழைய மரன்றனால இதில் வந்து ஏதாவது டிஃபைட்டர் இருந்தால் அந்த டிஃபைட்டை கிளியர் பண்ணுறதுக்காக மறுபடியும் இந்த மிஷின் அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரன்னிங் போயிட்டே இருக்கும். ஸோ ஒரு 6 முறை அதை வந்து மாற்றி மாற்றி பண்ணால் மட்டும்தான் இந்த வடிவத்துக்கு இந்த ஃபினிஷிங்க்கு இது வரும். அது ஒரு விஷயம். இது வந்து பாலை மரம். இது வந்து குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 8 கிலோ. இது இப்போ அது குஸ்திக்கரில் பயன்படுத்துகிறவங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெயிட் வந்து டிவைடாக இருக்கும், ஒரே ஈவனாக இருக்கும். வெயிட் வந்து இங்கேருந்து இங்கே வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் ஒரே ஈவனாக டிவைடாக இருக்கும். ஸோ இது வந்து இப்போ இதே குஸ்தி கரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இந்த வடிவத்தில் வந்து நாங்கள் பண்ணோம். குஸ்தி கரில் இந்த வடிவத்தில் பண்ணோம். ஸோ இதை இப்போ இங்கே பேக்கில் வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால பேக்கில் அவங்க வாங்க பார்த்து கொஞ்சம் வந்து கரலையை வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து அவங்க சுற்றி எடுக்க பார்த்து வெயிட் பேலன்ஸ் ஆகுதுன்றனால தான் இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்திருக்கேன். இப்போ இது வந்து இதுக்கு இது இந்த மாதிரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நல்ல ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட். அது கஸ்டமர் சொல்கிறாங்க இது நல்லா இருக்குங்க முன்னாடியை விட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனை கேட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெயிட்டை வச்சு கூட நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வந்து ஆஞ்சநேயர் கதா. இந்த கதை கேட்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக இது ரெடி பண்ணுறது. இது வந்து 10 கிலோ வெயிட். இது ஆஞ்சநேயர் கதா 10 கிலோ. இது வந்து இலுப்ப மரம், அதாவது தேர் செய்கிற மரம், எல்லாமே நேச்சுரல் தான். இலுப்ப மரம் அதாவது என்னன்னாக்கா தேர் செய்வாங்க அந்த காலத்துலேருந்து இப்போ இருந்தாலும் தேர் வந்து பார்த்தீங்கன்னா இலுப்ப மரத்தில் தான் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா அது வெயிலில் நின்று இருந்தாலும் எவ்வளோ மழையில் இருந்தாலும் அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா வீணாக போகாது.
எதுவுமே ஆகாது, அதுதான் விஷயம். அதே மாதிரி இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடிசன் ஆயில், இழுப்பு ஆயில்னு சொல்லுவாங்க. இந்த மரத்தில் வந்து இழுப்பு ஆயில் எடுப்பாங்க. அந்த மரம் இது. இது ரொம்ப ஒரு மெடிசன் கூட சொல்லலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒர்க் அவுட் பண்ணுறோம், நாங்கள் வேலை செய்கிறோம், இந்த மரத்தை நாங்கள் வந்து இந்த கரலை உருவாக்குறோம்னாக்கா ரொம்ப கஷ்டம்னாக்கா எப்படின்னா இதுலேருந்து ஒரு வகையான வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்மெல் வரும். ஸ்மெல்லுனாக்கா வந்து அது ஒரு மிளகாப்பொடி மாதிரி வரும். அது நம்ம என்னதான் மாஸ்க் போட்டாலும் அது நமக்கு உள்ளே வந்து ஸ்ப்ளிட் ஆகும், கெடுதல் கிடையாது. இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ கஷ்டமான மரம். அதாவது ரொம்ப ரேராக தான் இதை கையில் எடுப்போம். இது ஏன்னா ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும் வேலை செய்ய பார்த்து. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியான மரம். இருந்தாலும் நாங்கள் எந்த ஒரு மரமும் நம்மகிட்ட இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? இழுப்ப மரம், அதாவது கரலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் வந்து குறைஞ்ச 40 வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். ஸோ இதில் 40 வெரைட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா கரலை வந்து புது மரன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு சில ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்கன்னா அவங்க அது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதில் வேறு எதுவும் வேலை கிடையாது. எடுத்து ஒரு கரலை வந்து பார்த்தோன்னா இந்த வெயிட்டில் வருது அப்படின்னாக்கா வேம்பு வாகை எல்லாம் செய்கிறாங்க போகிறோம். ஆனால் நாங்கள் பண்ணுறது அப்படி கிடையாது. நான் பழைய மரத்தை எடுத்து இதில் நிறைய வேஸ்டேஜ் ஆகும். வேஸ்டேஜ்னாக்கா இந்த கரலை நம்ம வாங்க பார்த்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மரம் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு 100 பீஸ் வரும். அதை நம்ம ஃபோட்டோவில் பார்த்து ஓகே பண்ணுறோம்னு வச்சுங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் 50 பீஸ் தான் நல்லாயிருக்கும். கட் பண்ண பார்த்து உள்ளே நிறைய டேமேஜ் இருக்கும். ஸோ அதை பொருட்படுத்த முடியாது. அதை வந்து நம்ம தூரம் போட்டுட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், வேறு நல்லா இருக்கிறதுல மட்டும்தான் இதை வச்சு பண்ண முடியும். ஸோ அதனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லாஸ் ஆகும். மோஸ்ட்லி அதை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை எடுத்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உள்ள அந்த மரத்தை, பழைய மரத்தை நம்ம இது எப்படி இருக்குன்னு தெரியாது. இப்போ வெளி தோற்றத்துக்கு அழகாக இருக்கும், பரவாயில்ல நல்லா இருக்குன்னு நினைப்போம். ஆனால் அதை கட் பண்ண பார்த்து, ஏன்னா இது 2 ஜென்ரேஷன் பார்த்தது. ஸோ அது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீணாக போயிருக்கா என்னன்னு தெரியாது. நம்மளும் வந்து முழுசாக நம்ம வாங்கிடுவோம். ஸோ இதில் வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். ஸோ அதை நம்ம இது வரைக்கும் இத்தனை வருஷத்தில் நான் பொருட்படுத்தலை. நான் செய்கிற இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கணும். அதே மாதிரி என்கிட்ட 30 வெரைட்டிஸ்லேருந்து 35 40 வெரைட்டிஸ் வரைக்கும் நான் கரலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடனில் இருக்குது. இந்த இடத்துல இவ்வளோ தான் இருக்கும் வைக்க முடியும்னு சொல்லிட்டு இன்னும் ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நிறைய இன்னும் இருக்குது. இது ரோஸ்வுட்டு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும், ரோஸ்வுட்டுன்னுவாங்க. இது மரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த விதமான வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாலிஷே கிடையாது. ஸோ இந்த மரத்தோட வந்து இந்த கிரெயின் சைஸ் சொல்லுவோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரோஸ்வுட்டுனாக்கா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரலை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஓகேங்களா? கரலை வந்து பார்த்தீங்கன்னா இது ரோஸ்வுட்டு, இது ஒரு 5 கிலோ வரும். இப்போ இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது என்ன காஸ்ட் அப்படின்னாக்கா ரோஸ்வுட் இப்போ ஒரு சில ஒரு சில பயன்படுத்துகிறவங்க வந்து அவங்க ரோஸ்வுட்டாக வச்சுருப்பாங்க, இல்லை வை மரமாக வச்சுருப்பாங்க. அந்த மரம் வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு இதோட காஸ்ட்டு தெரியும். இதோட காஸ்ட் வந்து இப்போ நம்ம திடீர்னு கரலை கேட்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுத்து கொடுத்து இந்த ரேட்டுங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சொன்னாக்கா என்னங்க இவ்வளோ ரேட் சொல்கிறீங்கன்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் இதில் ஒரு சில விஷயத்தை வந்து தனியாக செப்பரேட் பண்ணி வைக்கிறோம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த வெரைட்டிஸ் நான் காட்டுறேன்.
அதாவது ரோஸ் வுட்டுன்னு தெரிஞ்சு கேட்கறவங்க தான் வேல்யூ தெரியும்.
ஆமாம், ரோஸ்வுட்டு அந்த வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தெரியும்.
வேல்யூ தெரியும்.
ஏன்னா இப்போ ரோஸ், ஏன்னா மரம் இப்போது கரலன்ட்டு வந்து கேட்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கரலை எல்லாமே வந்து செக்ஷன் பிரித்து தான் வச்சுருக்கோம்.
ஏன்னா எல்லாருக்குமே
ஸோ சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இல்லைங்க குவாலிட்டியாக வேணும், பாரம்பரியமான உட்டில் வேணும், அந்த மாதிரி இருக்க பார்த்து மட்டும்தான்
ஒரு மரத்தை வாங்கினா எத்தனை தலைமுறை வரும்னு நமக்கே தெரியாது.
தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது எந்த ஒரு மரமும் வந்து பார்த்தீங்கன்னா வீணாக போகாது. மோஸ்ட்லி நம்ம வந்து வீட்டில் போய் வந்து ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு வெயிலையோ மழையிலையோ தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெயிலோ பட்டால் தான் எந்த ஒரு மரமாக இருந்தாலும் வீணாகும். மரத்தை பொறுத்தளவில் நம்ம அதை ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு, அதனால தான் அந்த காலத்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கரலையை வந்து ஒரு பூஜை ரூமில் வச்சு வழிபட்டாங்க. இதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து இதை தொட்டு கும்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்திட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுருவாங்க. ஒரு ஆயுத பூஜையாக இருந்தால் கூட அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூசை போட்டு அதை வணங்குவாங்க. அதே மாதிரி இதை வந்து ஒர்க் அவுட் பண்ண பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு வணங்குவாங்க, வைக்க பார்த்து தொட்டு வணங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க அது பண்ணுறதுனால தான் அந்த தலைமுறை தலைமுறையாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரலை ஒரு சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் இருக்குது. நம்ம அசால்ட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சரி மாடியில் தானே பண்ணுறோம், நாளைக்கு வந்து இங்கே இதை தானே எடுத்துகிட்டு வந்து பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு சிலவங்க வாங்கி வச்சிடறாங்க. அது வைக்கிறதுனால தான் வெயிலோ மழையோ பட்டுதுனாக்கா அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீணாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி இதை நம்ம பாதுகாத்தாக்கா அது நம்ம லைஃப் லாங் நம்ம கூட இது ட்ராவல் பண்ணும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரலை உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது கஸ்டமர்கிட்ட கொடுத்தாலும் சொல்லியே தானே கொடுப்பேன், பத்திரமா பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணுங்க, பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து இதுக்குன்னு ஒரு இடத்த வச்சுங்க, அங்கே கொண்டு போய் வைங்க, அலட்சியமாக டேபிள் மேலே வைக்காதீங்க. ஏன்னா இது மரம், இது எவ்வளோ டென்சிட்டி மரமாக இருந்தாலும் ஒரு மேலே இருந்து கீழே விழ பார்த்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேமேஜ் ஆகும். ஒரு சில ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட சொல்லுவாங்க ஃபோன் பண்ணி, சார் இல்லை சார் டேபிள் வச்ச பையன் தள்ளி விட்டான், உடச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. சார் பரவாயில்ல கொண்டு வாங்க நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணி தான் கொடுத்துட்ருக்கேன். இருந்தாலும் வந்து நம்ம கொடுக்க பார்த்தே சொல்லி கொடுத்துருவோம், ஏன்னா இது மரம் இது, அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதை ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா இது அடுத்த ஜென்ரேஷன் இது உங்களை கொண்டு போகும், உங்களுக்குன்னு கிடையாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெயின் என்ன ஒன்றுனாக்கா சின்ன கரலைங்க பண்ணுறது காரணமும் அதுதான். இப்போ சின்ன சின்ன கரலைங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் வந்து லேடிஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 10 வயசு 12 வயசு இப்போ அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ண பார்த்து ஃபுல்லாக ஆர்வமாக இருக்கான், அவன் ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட ஒரு பூரி கட்டையை கொண்டு வந்து வச்சு பண்ணிட்டு இருக்கான் அப்படின்லான்வாங்க. அதனால என்ன பண்ணோம்னாக்கா சின்ன சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹாஃப் கேஜிலேருந்துலாம் பண்ணேன். ஹாஃப் கேஜிலேருந்தே நம்மகிட்ட இருக்குது. சின்ன சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜிலேருந்து எல்லா சைஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 700 கிராம்லேருந்து 800 கிராம் தான் இருக்கும்.
ஃபுட்டு அதே சேம் பழைய மரம்.
இல்லை பழைய மரம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் அதான் இந்த மரத்தோட கலரே சொல்லும். மரம் வந்து பழைய மரத்துக்கு மட்டும்தான். இப்போ இது வந்து ஒரு பூவரச மரம், ஒரு பழைய காலத்து வந்து பூவரச மரம், ஓகேங்களா. இது வந்து அப்போ இதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு தேக்க மரத்துக்கான ஃபீல் வந்து இதில் இருக்கும். இது அழிவே இல்லாதது அந்த மாதிரி வந்து கூட சொல்லலாம். இந்த மரம் வந்து புதுசாக இப்போ விளையிற மரமும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேஸ்டேஜ் ஆகுன்றதுனால அதை வேறு எதுக்கும் அவ்வளோ பயன்படுத்த முடியாது. அப்போல்லாம் இருந்த மரம்லாம் நல்ல நீரோட்டத்தில் இருந்தது. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை பாருங்க, இப்படி இருக்கு பாருங்க. இதில் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் எதுவும் மேக்கப்பே பண்ணல. இது நேச்சுரலாக அந்த மரத்தில் இருந்த ப்ராப்ளத்தை நான் அரெஸ்ட் பண்ணி தான் இதை பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் தொட்டு பார்க்க பார்த்து உங்களுக்கு எந்த இதுவுமே தெரியாது. அதாவது நீங்கள் வீடியோவில் பார்க்க பார்த்து இது என்ன, இது ஏதோ ஒரு கிராக் மாதிரி இருக்குன்னு. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அது கிராக் இருந்தது தான். ஸோ அதை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக எல்லாமே வந்து அதுக்கான எக்யூப்மெண்ட் வச்சு நாங்கள் வந்து அதை அரெஸ்ட் பண்ணி இந்த ஃபினிஷிங் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இப்போ இதை மாய்க்கணும் அப்படின்னாக்கா இதை ஏதோ ஒரு கலர் பண்ணியோ பாலிஷ் பண்ணியோ பண்ணலாம்.
இந்த மாதிரி எதுவுமே தெரியாமல் ஒரே யூனிஃபார்மாக இருக்கலாம். ஸோ அது வந்து நம்ம கான்செப்ட் கிடையாது. அந்த மாதிரி பண்ணாக்கா வந்து எந்த ஒரு அதாவது ஒரு வகை ஒரு மரத்தோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிராண்டை நம்ம மறைச்ச மாதிரி ஆகிடும். ஸோ அது நம்ம பண்ணல. நமக்கு தேவை வந்து நம்ம உருவாக்குற கரலையில் நீங்கள் தொட்டு பார்க்க பார்த்தோ இல்லை உங்ககிட்ட இருக்க பார்த்து உங்களுக்கு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆகாது, இன்க்ரீஸ் ஆகாது, டேமேஜ் கீமேஜ் எதுவுமே ஆகாது. நாங்கள் ஒன்ஸ் அதனால தான் இந்த கரலையை செய்கிறது அவ்வளோ ஸ்லோவாக செய்கிறோம். இதுக்கான வழிமுறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி பண்ணுறோம். இது வந்து கைக்கரலை. கைக்கரலை அதாவது எப்படின்னாக்கா இது குஸ்தி கரலை ஷேப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுத்திருக்க ஒரு கைக்கரலை. இது ஏன்னாக்கா ஒன்று ஒன்று ஒரு ஒரு வடிவத்துக்காக உங்கள்கிட்ட எடுத்து காட்டுறேன். கரலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மக்கிட்ட வந்து எப்படின்னாக்கா ஒரு மரம் வந்து இந்த மாதிரி மாடலில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் உருவாக்குவேன். அதுலேயே இது அடுக்கு கரலை. கரலை இது வந்து அடுக்கு கரலைன்னுவாங்க. அதாவது எப்படின்னாக்கா ஒரு கோணம் அடுக்கி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வடிவத்தில் எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மாடலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் நாங்கள் இந்த மாதிரி மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உருவாக்குறோம்னாக்கா ஸ்லோவாக செய்யணும். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது எப்படின்னா இப்போ ஒரு சிலவங்க கரலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கலெக்ஷன் வச்சுருப்பாங்க. ஸோ எல்லாமே ஒரே மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கான்செப்டில் வந்து ஒரு மரத்தை எடுத்தாக்கா இதில் என்ன டிஃப்ரெண்ட் பண்ணலாம். அதாவது சுத்து முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று தான். எந்த ஆசான் கற்றுக் கொடுத்தாலும் சுத்து முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கற்றுக் கொடுக்குற வழிமுறையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுத்து முறை பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி கரலையில் இருக்க வடிவத்தை வச்சு சுத்து முறை மாறாது. கரலையோட வடிவத்தை வச்சு என்ன கரலை இப்படி இருக்குது அப்படின்ட்டு அப்படிலாம் இல்லை, ஒரு ஃபேன்சியாக ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மரத்தில் இப்படியும் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் உருவாக்கியிருக்கேன். மற்றபடி வந்து சுத்துமுறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குரு என்ன சொல்லி தராங்களோ வந்து பார்த்தீங்கன்னா சுத்துமுறை ஒன்று தான். அவங்க எத்தனை சுத்துமுறை வெரைட்டிஸ் வச்சுருக்காங்களோ, படிக்கரையில் தொப்பக்கரையில் அந்தந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி சுத்துமுறைக்கு தகுந்த மாதிரி கரலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் உருவாக்குறோம். அதில் வந்து என்ன டிஃப்ரெண்ட் பண்ணலாம், ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்னாக்கா இந்த மாதிரி ஏதாவது டிசைன் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் இது கொண்டுட்டு போகணும், இப்படியும் வந்து பார்த்தோன்னாக்கா கரலையில் இருந்திருக்கு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இது பண்ணியிருக்கோம். அதனால் இது என்ன இந்த மாடல் அப்படின்ட்டுலாம் வந்து பார்த்தோன்னாக்கா மாடலில் ஒன்றுமே இல்லை, மாடல் நம்ம உருவாக்குறது தான், சுத்துமுறை தான் இம்பார்ட்டன்ட். அதில் இது தொப்பக்கரலை. தொப்பக்கரலை வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 4 கிலோ உள்ள தொப்பக்கரலை. இன்னும் இதில் தொப்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருசாலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்குது. பெருசானாக்கா இப்போ வடிவத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து இப்போ ஒரு லேடிஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு சின்ன பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயசில் உள்ளவங்க பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்க பெரியவங்க பண்ணுற வெயிட் எடுக்க மாட்டாங்க. அதனால் தொப்பக்கரலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வெயிட்லையுமே வச்சுருப்போம். நீங்கள் என்ன வெயிட் கேட்டாலும் 2 கிலோ கேட்டாலும் சரி, 4 கிலோ கேட்டாலும் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொப்பக்கரலை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. தொப்பக்கரலை ஒரு 7 கிலோ உள்ள ஒரு தொப்பக்கரலை. இது ஒரு பெரியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது குருக்கிட்டேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கு இந்த சுத்துமுறை வந்து அவங்களுக்கு தெரியும். ஏன்னா குரு சொல்லி தருவாங்க தொப்பக்கரலையை எந்த வகையில் வந்து சுற்றணும்ன்ட்டு. எல்லாரும் இப்போ புதுசாக ஒரு வீட்டில் கற்றுக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரலைனாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இப்போ தான் பண்ணுறீங்களா அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரலை வந்து ஒரு 3 கிலோ கொடுப்போம், இல்லை ஒரு 2.5 கிலோ தான் கொடுப்போம், அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி.
ஏன்னா வெயிட்டான வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரலையை நான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கையில் கொடுக்க மாட்டோம். நாங்கள் அனுப்புனாலும் சரி, கொரியர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எங்கே வேணாலும் நான் கொரியர் அனுப்புவேன். உலகத்தில் இருக்க எல்லா இடத்துக்குமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி கொரியர் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம். மேபி ஒரு 2 டேஸ் முன்னாடி வந்து கனடாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 21 கேஜி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனுப்பிச்சிருக்கேன் கரலை அவங்க கேட்ட வெரைட்டிஸுக்கு. ஸோ அதுக்கான ப்ராசஸ் எல்லாத்துக்குமே தனியாக ஆள் இருக்காங்க. உலகத்தில் எந்த மூலையிலேருந்து யார் இது வரைக்கும் கான்டாக்ட் பண்ணுறவங்க அத்தனை பேருக்குமே 1 வீக்குள்ளே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனுப்பிடுவோம். கரலை அதேமாதிரி அனுப்புகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கான்டாக்ட் பண்ணி கேட்குறவங்களுக்கு ஃபஸ்ட்டு வெயிட் மிஷினில் நீங்கள் ஒரு 5 கிலோவில் கரலை வேணும், கை கரலை வேணும், புடி கரலை வேணும், படிக்கரலை வேணும், அந்த மாதிரி கேட்குறீங்கன்னா எந்த வெரைட்டிஸ் எந்த வெயிட்டில் கேட்குறீங்களோ அது கேஜ் மிஷினில் வச்சு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுவோம். நீங்கள் எது வேணும்னு செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த கரலை தான் உங்களுக்கு வந்து வரும். அதுக்கான கொரியர் சார்ஜ் என்னன்றதை நாங்கள் சொல்லிடுவோம். மேபி தமிழ்நாடாக இருந்தாக்கா தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளே எங்கே இருந்தாலும் வந்து 1-2 டேஸில் வந்துடும். தமிழ்நாடு பிரச்சனையே இல்லை, ஒரு நாளில் வந்துடும். மற்ற ஸ்டேட்டாக இருந்தாக்கா 2 டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். இந்த கடை லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜி ரோடு கோட்டக்குப்பம். இது பாண்டிச்சேரியோட பார்டர். இதை தாண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரிக்குள்ளே போக முடியும். பாண்டிச்சேரியோட பார்டர் இது எம்ஜி ரோடு கோட்டைக்குப்பம். ஓகேங்களா? என்னோடய ஃபோன் நம்பர் 8940526397. இன்னொரு நம்பரு 9750329207. இந்த ரெண்டு நம்பரும் என்னோடய சொந்த நம்பர் தான். நீங்கள் எது வேணாலும் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். பெஸ்ட்டாக கரலை வேணும்னு நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம பண்ணித்தரோம்.